கொள்கையில முரண்பாடு உள்ள கட்சிகள் ஒன்னா சேர்ந்தால் தொகுதி உடன்பாடு.
ம்.
கொள்கையெல்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னா அது எதுக்கு தொகுதி உடன்பாடு? ஒன்னாவே இருந்துட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல வைகோ என்ன சொன்னாரு? என் கல்ற கூட திமுக கூட்டணி ஏத்துக்காது.
நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுக்கு எதிர்ப்பு இவ்வளவு இருக்கும்போது கடந்த தேர்தலில் இதே கூட்டணி கடந்த ரெண்டு தேர்தலில் நின்று பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும்.
அதிமுக கூட்டணிக்கு அப்போ முப்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது சதவீதம்.
ம்.
கேப்டன் விஜயகாந்த் வெளியே போயிட்டார். சட்டமன்ற தேர்தல் என்றால் பிஜேபியோ காங்கிரஸோ முக்கியத்துவம் பெறாது.
ம். ஆனா இங்க ஆ
அது மோடிக்கான ராகுலுக்கான தேர்தல் கிடையாது. எழுபத்தஞ்சு தொகுதி தோத்தாச்சு, இருபத்தி எட்டு தொகுதி ஐயாயிரத்துக்கு கீழே ஓட்டு வித்தியாசம், பதினஞ்சு தொகுதி பத்தாயிரத்துக்கு கீழே ஓட்டு வித்தியாசம், கிட்டத்தட்ட ஒரு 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 கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் வித்தியாசத்துல நாற்பத்தி மூணு தொகுதியை வந்து.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Pon.Wilson அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான விஷயங்கள் பெரிய அளவுக்கு பேசுவதற்கு இரண்டு தரப்புலையும் நாங்க யாரும் இந்த கூட்டணி பத்தி கருத்து தெரிவிக்க வேண்டாம், அமைதியா இருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் வந்து நீங்க எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒன்றும் பண்ண முடியாது, இவ்வளவு நாளா அப்போ என்னன்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல முப்பத்தொன்னு கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப யாரை ஏமாத்துறதுக்காக இந்த கூட்டணி அமைச்சிருக்கீங்கிற ஒரு கேள்வியை முதல்வர் எழுப்புறாரு. உண்மையிலேயே இது வந்து ஒரு வெற்றி கூட்டணியா? அதுக்கான கணக்குகளோட தான் இபிஎஸ் இந்த கூட்டணி இணைஞ்சிருக்காரா?
கூட்டணி அப்படின்றது கொள்கைக்காக கிடையாது.
ம்.
உங்க கொள்கை வேறு, எங்க கொள்கை வேறு, உங்க சித்தாந்தம் வேறு, எங்க சித்தாந்தம் வேறு, உங்களது லட்சியங்கள் வேறு, எங்க லட்சியங்கள் வேறு. இதுதான். இதெல்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னா ஒரே கட்சியா இருந்துடலாம். தேர்தல் கூட்டணின்றது அந்த வார்த்தையை கூட்டணின்ற வார்த்தையே தவறு. தேர்தல் தொகுதி உடன்பாடு, அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் தொகுதி உடன்பாடு.
ம்.
கொள்கையில முரண்பாடு உள்ள கட்சிகள் ஒன்னா சேர்ந்தால் தொகுதி உடன்பாடு.
ம்.
கொள்கையெல்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னா அது எதுக்கு தொகுதி உடன்பாடு? ஒன்னாவே இருந்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அதனால இதுதான் இலக்கணம். ஏன்னா ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா கற்றுக் கொடுத்த இலக்கணம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக தான் ராஜாஜி கொண்டு வந்த எதிராக தான் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி அதுல வளர்ச்சியை ஏற்படுத்தி திமுக ராஜாஜி பதவி விட்டு இறங்கக்கூடிய சூழ்நிலையாச்சு. அந்த ராஜாஜி கூட தான் கூட்டணி வைக்கிறார். யாரு? பேரறிஞர் அண்ணா.
ம்.
அதுதான் சொன்னாரு, கொள்கையில முரண்பாடு உள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொது நோக்கத்துக்காக, ஆமா காங்கிரஸை வீழ்த்தணும், அந்த ஒரு நோக்கத்துக்காக நாங்க இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டார்.
சேனையினும். ம். ம்.
அப்போ அதுதான் கொள்கை, அதுதான் வந்து நோக்கம், ஒரு பொது நோக்கம் தான்.
ம்.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும்
ம்.
நீங்க முரசொலி எடுத்து பாருங்க, இல்லைன்னா கலைஞர் அறிக்கை எடுத்து பாருங்க, பிஜேபியை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணார்.
கடுமையா விமர்சிக்கிறார்.
விமர்சனம் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலுல இது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எப்படி கூட்டணி வச்சார்?
ம்.
தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு வருஷம் பதிமூணு மாசம் மிகப்பெரிய விமர்சனம்.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மா வாஜ்பாய் ஆட்சியை கவுத்த உடனே எப்படி கூட்டணி வச்சாரு?
ம்.
அவ்வளவுதான். எல்லாமே எப்படின்னா கூட்டணி அப்படிதான்.
ம்.
இப்போ மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல வைகோ என்ன சொன்னாரு? என் கலரை கூட திமுக கூட்டணி ஏத்துக்காது சொன்னார். மக்கள் நல கூட்டணி ஸ்டாலின் அவ்வளவு விமர்சனம் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட சேர்த்துக்கிட்டாரு.
ம்.
அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமாவளவன் பேசினார். திமுக அதிமுக பற்றி என்ன அழகா சொன்னார் தெரியுமா? ஒண்ணு கட்டு விரியன், ஒண்ணு கண்ணாடி விரியன்னாரு. ரெண்டுமே விஷப்பாம்பு சார். இப்ப எப்படி ஒரு விஷப்பாம்பு கூட சேர்ந்துட்டாரு?
ஆனா என்னன்னா சார், இத நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுக்கு எதிர்ப்பு இவ்வளவு இருக்கும்போது கடந்த தேர்தலில் இதே கூட்டணி கடந்த ரெண்டு தேர்தல்ல நின்று பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கல, வாக்கு சேதம் இறஞ்சி குறைஞ்சிருக்கு.
எந்தெந்த தேர்தல்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டு இருபத்தொன்னு ரெண்டு தேர்தலும் முடிஞ்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு திமுக கூட்டணி, இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி மூணு அஞ்சு, அதே கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்குது.
ம். ம். ம்.
அது எதுக்கு நாற்பத்தஞ்சு ஆச்சு?
இல்ல, சட்டப்பேரவை தேர்தல் தனி, உங்களுக்கு பார்லிமெண்ட் தனி இல்ல.
ஆஹ் இப்ப பிஜேபி ஒண்ணு தானே, சட்டப்பேரவை தனி நாடாளுமன்ற பேரவை தனி.
ம்.
பிஜேபிக்கு கெட்ட பேர் இருக்குதுன்றீங்களா? பிஜேபி ஒண்ணு தானே, அதே பிஜேபி கூட்டணி தானே, அதே அதிமுக கூட.
ம்.
அப்ப எப்படி எட்டரை சதவீதம் குறைஞ்சுது?
ம்.
அதே கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு அப்போ முப்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது சதவீதம்.
ம்.
கேப்டன் விஜயகாந்த் வெளியே போயிட்டாரு, தேமுதிக இல்லை. கேப்டன் விஜயகாந்த் தேமுதிக இல்லை.
ம். ம். ம்.
தேமுதிக இல்லாமையே பத்து சதவீதம் கூடுது, முப்பது நாற்பது ஆச்சு.
ம்.
அவங்களுக்கு ஐம்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு ஆச்சு, எட்டரை குறைஞ்சுது.
ம்.
இது காரணம் என்ன? சட்டமன்ற தேர்தல் என்றால் பிஜேபியோ காங்கிரஸோ முக்கியத்துவம் பெறாது.
ம். ஆனா இங்க ஆ
அது மோடிக்கான ராகுலுக்கான தேர்தல் கிடையாது.
Correct sir. ஆனா என்னன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தலையும் திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு மாநில உரிமை, பாஜக நம்மளை ஏமாத்துது, மோடி அதாவது பாஜகக்கு எதிரான ஒரு களமா தான் அவங்க செட் பண்ணி தான் இந்த தேர்தலை அணுகுறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க இயல்பாவே இங்க ஒரு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, பிளஸ் அது இல்லாம சிறுபான்மையினர் வாக்குகள், இதெல்லாமே அதிமுக பெரிய அளவுக்கு இலக்க நேரிடும்ல, அப்ப அந்த வாக்கு சதவீதம் குறையும் இல்ல?
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க அந்த இது இல்லையா, பிஜேபி கூட இணக்கமா பேசுனாங்களா திமுக?
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுதானே எழுபத்தஞ்சு தொகுதி எப்படி தோத்தாங்க?
ம்.
எழுபத்தஞ்சு தொகுதி தோத்தாச்சு, இருபத்தி எட்டு தொகுதி ஐயாயிரத்துக்கு கீழே ஓட்டு வித்தியாசம், பதினஞ்சு தொகுதி பத்தாயிரத்துக்கு கீழே ஓட்டு வித்தியாசம், கிட்டத்தட்ட ஒரு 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 கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் வித்தியாசத்துல நாற்பத்தி மூணு தொகுதியை வந்து அதிமுக கூட்டணி இழந்தது.
ம். ம்.
அதுதான் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ஆட்சியை இழந்தது அந்த நேரத்துல.
ம். ம்.
அந்த நாற்பது நாற்பது நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தஞ்சு சீட்டு கிடைச்சிருக்கும், கூட நூத்தி பதினெட்டு சீட்டு வந்திருக்கும். அதனால லீஸ்ட் மார்ஜின் அவ்வளவுதான், வெறும் ஸ்லெண்டர் மார்ஜின்ல தான் ஜெயிச்சது.
ம்.
அதனால சட்டமன்ற தேர்தல் வேற. என்னன்னா அவங்க எதுக்காக பிஜேபி பிஜேபின்றாங்களா, அதிமுகவையோ எடப்பாடியோ தாக்குனா ஓட்டு வராது சட்டமன்ற தேர்தல்ல.
ம்.
ஏன்னா பரவலா அந்த பேச்சு இருக்குது, எடப்பாடி ஆட்சி மேலு, அந்த நாலரை வருஷம் ஆட்சி.
ம்.
எல்லா பக்கமும் பார்த்தா அந்த பேச்சு இருக்கும். இப்போ இருபத்தி ஏழு லட்சம் கிட்ட அரசு ஊழியர்கிட்ட கேட்டீங்கன்னா அதான் பேச்சு இருக்கும். எங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் கொடுக்குறேன்னாரு, அதனால தான் போட்டோம். விவசாயிகளை கேட்டால் நான் கடன் தள்ளுபடி பண்றேன்னாரு, குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதனால நாங்க போட்டோம். நெசவாளர்களை கேட்டால் எங்களுக்கு தனி வங்கி அமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதனால போட்டோம்னுவாங்க. இப்படி ஒவ்வொரு அரசு ஊழியர்களை இதே மாதிரி நம்ம ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்களுக்கு வேலை உறுதி செய்யப்படும்.
ம்.
டெட் எழுதி ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பெண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு உடனே வேலை போட்டு கொடுத்துருவேன். அப்புறம் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கு அதையும் கொடுத்துருவேன்.
ம்.
எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் எதிர்கட்சி லெவல்ல போய் நின்று ஸ்டாலின் அவர்கள் உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும், உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும், உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஒரு ரகசியம் பாக்கெட்ல இருக்குது சொன்னாரா இல்லையா?
ம். நீ ம்.
அது எதுக்கு சொன்னாரு? நீட்டு. உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் பேசினாலும் உதயநிதி பேசினாலும் ஒண்ணுதான். அவர் பதவியிலே இல்லைன்னா கூட அது ஸ்டாலின் பேச்சாக தான் கருதப்படும்.
கரெக்ட். ஆனா என்னன்னா அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல, மத்தியில கூட்டணி ஆட்சி எங்க ஆட்சி அமைஞ்சிருந்தா நாங்க விளக்கம் வாங்கியிருப்போம், அதுதான் அந்த ரகசியம்னே சொல்லிட்டாங்களே.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி சார் மத்தியில கூட்டணி ஆட்சி?
அடுத்து இருபத்தி நாலுல ஆட்சி இல்ல, அதுதான் அந்த அந்த ரகசியங்கிறது இருபத்தி நாலு தானே.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க கொடுத்துக்கிறீங்க. அதுல சார் தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்துருக்கீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த தேர்தல்ல பாருங்க வந்து போடுற முதல் கையெழுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடுற முதல் கையெழுத்து சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அது சட்டமன்றமா நாடாளுமன்றம் கூட உங்களுக்கு தெரியாம நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்களா? அப்ப என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீங்க சட்டமன்றத்துல பேசுற எதை வச்சுன்னு பேசுறவரு? எங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சி எப்படிங்க வரும்? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் தேர்தல் கொடுக்க வாக்குறுதியா?
இல்ல, அதுதான் ரகசியம்னு அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்கல்ல.
அது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருதா ரகசியமாவா?
எங்க கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா நாங்க வந்து நீட்டுக்கு விலக்கு கொடுப்போம் தானே சொல்லியிருந்தாங்க.
ஏன் இதை சீட்டு கம்பெனி சொல்ற மாதிரி இது உங்களுக்கு முப்பது சதவீத வட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டு கீழே ஒரு ஸ்டார் போட்டு சின்னதா போட்டிருப்பான், நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு அந்த மாதிரி சொல்றீங்க.
கண்டிஷன்ஸ் அப்ளை. ம்.
இது எப்படி? இது யதார்த்தமா பாமரன் ஒரு மாணவர்கள்கிட்ட விளையாடலாமா?
ம்.
இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்களை வச்சு நீங்க சொல்ற மாதிரி அப்பாவி மாணவர்கள் இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு பேர் பலியாயிருக்கிறாங்கல்ல, இறந்து போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில்? நீங்க சொன்ன பதிலா அந்த ரகசியம் இதுதானா?
சரி சரி, இப்பதான் நீங்க சிஎம் கேக்குறாரு இல்ல?
எப்பவுமே நான் என்ன சொல்றேன், ரெஸ்பான்சிபிளா பேசணும்.
ஓகே.
ஒரு தேர்தலை நிக்கிறோம்னா நீங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் அது ஜென்யூனா இருக்கணும், அது நிறைவேற்றத்தக்கதா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம் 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 சரி.
நீங்க சொல்லிட்டு என் பாக்கெட்ல இருக்குது வெளியே நாங்க விட்டா இப்ப இவங்க காப்பி அடிச்சிருவாங்க.
ம்
அதுதானே சொன்னார் உதயநிதி. எப்படி என்ன ரகசியம் கேக்குறாங்க? வேற ஒண்ணும் இல்ல, ரோஷம் மானம் சூடு சொரணை இருந்தால் அடுத்த நிமிஷம் அதை ரத்து பண்ணிடலாம். அது எடப்பாடிக்கு இல்லைன்னாரு. மோடிக்கு இல்லைன்னு சொன்னாரா, இல்ல ராகுல் காந்திக்கு இல்லைன்னு சொன்னாரா? எடப்பாடி எதனா சொன்னாரு. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, அந்த பெற்றோர் என்ன நினைப்பாங்க, இந்த தேர்தல் அப்போ நம்ம ஓட்டு போட்டோம்னா திமுகவுக்கு வந்துடும்
சார், மசோதா குடியரசுத் தலைவர்கிட்ட பெண்டிங் இருக்கு சார். அவங்க ஒப்புதல் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். அவங்க ஒப்புதல் தர மாட்டாங்க சார் மத்தியில இருக்கவங்க.
சார். அது எல்லாருக்கும் எல்லாரும் இது எல்லாருமே தான் சொல்லிடலாமே, இது எல்லாருமே சொல்லிடலாமே.
ம்
இது அப்ப திமுக ஆட்சி எதுக்கு, அதிமுக ஆட்சியும் சொல்லிடலாமே. நீதிமன்றத்துல வழக்கு இருக்குதா இல்லையா, இதுதானே.
இருக்கு.
ஆஹ் அப்புறம் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கணும், அதுக்கு தான் போராடணும், அதுக்கு தான், அவ்வளவுதான். அரசியல் கட்சினா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கலாம், அவ்வளவுதான். மாணவர்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கக்கூடாது. அவங்களுக்கு உளவியல் ரீதியா அவங்களுக்கு சேர்க்கறதை விட அரசு பள்ளிகள்ல நீங்க வந்து நீட்டு கோச்சிங் சென்டர் வைங்க.
ம்
எடப்பாடி என்ன செய்தாரு?
ம்
நீட்டுன்றது ஒரு தீமை நம்மளுக்குன்னு உணர்றோம். அது மத்திய அரசுல நீதிமன்றம் கொண்டு வந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அல்டமாஸ் கபீர் சொன்னாரு, அரசியல் சாசனத்துக்கு எதிராதுன்னு சொன்னாரு, சீல் வச்சாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல எல்லாருக்கும் நீட் எக்ஸாம் நடந்துச்சு, தனியார் கல்லூரிகள் அத்தனைக்கும் நடந்துச்சா இல்லையா?
ம்
இங்கேயும் நடந்துச்சா இல்லையா? அப்ப யார் வழக்கு போட்டது? Vellore C M C Christian medical college அவங்க வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வருது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த தீர்ப்புல என்னது, நீட்டே வேண்டாம், அரசியல் சாசனம் எதிராது. நாடாளுமன்றத்துல கூட்டணி கட்சி காங்கிரசும் திமுகவும். அப்போ குலாம் நபி ஆசாத் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் சொல்றாரு, நாங்க ரெவ்யூ பெட்டிஷன் இதுக்கு அப்பீலுக்கு போவோன்றாரு. ஜெ ஜெயலலிதா அம்மா அப்போ கடிதம் எழுதுறாங்க, அவங்க முதலமைச்சர் மன்மோகன் சிங் போகக்கூடாது நீங்க அப்பீலுக்குன்னு.
ம்
கலைஞரும் எதிர்ப்பு தெரிவிச்சார், போவானான்னு.
ம் ம்
போனாங்கல்ல, நீங்க வாபஸ் வாங்கிக்க வேண்டியதுதானே, அவங்க போயிட்டாங்கல்ல. அந்த போனதுலதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வந்துச்சு. இது கண்டிப்பா நிறைய யாருக்கும் விலக்கு கிடையாது. சிபிஎஸ்சி சார்பா யார் ஆஜரானது? நளினி சிதம்பரம் அம்மா ஆஜராகி வெளியே வந்து சொன்னாங்க, இனிமேல் நீங்க நீட்டு விலக்குன்னா யாருகிட்ட கேட்கணும்னு சொன்னாங்க.
நல்லது.
எடப்பாடி கிட்ட இல்ல, கடவுள்கிட்ட கேட்கணும்னு. நாங்க கடவுள் நினைச்சா கூட இப்போ வந்து ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம அதுல வந்து நீங்க நான் அந்த ரகசியம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
திருப்பி இந்த கூட்டணி விவகாரம் தொடர்பா யார் இறங்கி வந்தது? இந்த கூட்டணி இபிஎஸ் அவர்கள் இறங்கி வந்தாரா, இல்ல ஓ இவரு அமித்ஷா தரப்புல இறங்கி வந்தாங்களா?
இல்ல, யாரு இறங்கி வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்
எப்படின்னா, இப்போ திமுக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியா இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த காம்பினேஷன் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது. ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு எடுத்தீங்கன்னா ரெண்டு சட்டமன்றம் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தோத்துது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு சட்டமன்றம் ஒரு நாடாளுமன்றம் தோத்துது.
ஓகே.
இப்ப அதே இது இவங்க என்ன ஆச்சுன்னா ஒரு சட்டமன்றம் ரெண்டு நாடாளுமன்றம் தோத்துருக்காங்க. அதுல ரெண்டு விஷயத்துக்கு வந்து கூட்டணி இருந்துக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி இல்லை.
கூட்டணி இல்ல.
ஆஹ் அப்படி இருக்கும்போது என்னன்னா இந்த கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு கூட்டணி பலத்தாலதான் இவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த கூட்டணி வீழ்த்தணும், எதிர வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்.
ம்.
அப்போ ஓட்டுக்கள் செதறாம இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒன்னா சேர்க்கணும்.
ம்.
ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இப்ப இருக்கும், அது எல்லா பக்கமும் பிரிஞ்சதுன்னா திமுக தான் வரும்.
ம்.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் ஒன்னா சேர்க்கணும். கொள்கையில முரண்பாடு இருந்தாலும், லட்சியத்துல முரண்பாடு இருந்தாலும், நேர் எதிரிகளாக இருந்தாலும், உரிமைக்காக போராடுற சூழ்நிலை இருந்தாலும் ஒரு பொது நோக்கத்துக்காக ஒண்ணு சேர்க்கணும். அவங்க எப்படி பொது நோக்கத்துக்காக ஒண்ணு சேர்ந்திருக்காங்க?
ம். பாஜக வீழ்த்தணும்னு ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
அந்த ஒரு பொது நோக்கம் தான்.
ம்.
வேற என்ன பேரறிவாளன் விஷயத்துல காங்கிரஸுக்கு உடன்பாடா? அவரை கட்டி பிடிச்சி விருந்து வச்சதுல கிடையாது. கட்சத்தீவு வந்து இந்திரா காந்தி தான் தாரை வார்த்துட்டாங்கன்னு சொல்றாரு, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றீங்க. உளமாற அதுக்கு உடன்பாடா காங்கிரஸுக்கு? இந்திரா காந்தி தாரை வார்த்துட்டாங்கன்னு அவங்க சொல்லுவாங்களா? இல்ல அதை இப்ப நம்ம மீட்டர்லான்னு சொல்லுவாங்களா? கிடையாது. இடிஎல் இடபிள்யூஎஸ்ல ரெண்டு பேருக்கும் உடன்பாடா? உயர்ஜாதி வகுப்பினருக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு காங்கிரஸ் ஆதரிக்குது, கம்யூனிஸ்ட் ஆதரிக்குது, அதுல ரெண்டு பேருக்கும் உடவாங்களா?
ம்.
சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையில இருபத்தி மூணு பேர் வேலையை விட்டு எடுத்துட்டாங்க.
ம்.
சிஐடி யூனியன் உள்ளே போக முடியல. அதுல வந்து நம்ம கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகத்துக்கும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் உடன்பாடா?
ம்.
உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் அவங்களோட உயிர் நாடியே வந்து என்னது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இதுதான் அவங்க உயிர் நாடி கொள்கை, அவங்க சித்தாந்தமே அதுதான். அதுக்கு திமுக உடன்பாடா? கூட்டணி கிடையாதுன்ட்டாங்க. கூட்டணி ஆட்சின்றது கிடையாது, ஆட்சியில பங்குன்னு கிடையாது. அப்ப எப்படி ஒன்னா இருக்கிறாங்க?
ம்.
அடுத்த கொள்கை என்ன? விடுதலை சிறுத்தைகள் ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும், அதுதான் எங்க கனவு. எந்த காலத்துலயும் அது ஆக முடியாது திமுக கிட்ட, இல்லையா? உண்மையா இல்லையா?
ம். ம்.
திமுக தான் கட்சியில ஆக முடியும்னு சொல்லுவாங்களா?
சோ வெவ்வேறு இருந்தாலும் இந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல இணைந்த மாதிரி இவங்களும் இணைஞ்சிருக்காங்க.
ஒரு பொது கொள்கையில ஒன்னா இருக்கிறாங்க.
ம்.
அது போலதான் இவங்களுக்கும் நம்ம பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் கொள்கையில மிகப்பெரிய வேறுபாடு
கரெக்ட். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, இப்ப நீங்க சொல்ற திமுக போல இவ்வளவு கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும், இவ்வளவு சித்தாந்த முரண்பாடுகள், சித்தாந்த முரண்பாடுகள்ன்றது அவங்கவுங்க கொள்கை வேறுபாடு இருந்தாலும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களால அந்த கூட்டணியை ஒரு இன்டாக்டா ஒரு கெமிஸ்ட்ரியோட கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண முடியுது இல்ல. அந்த இடத்துல ஸ்டாலின் எடப்பாடியை விட ஒரு படி மேலதானே இருக்காரு.
இல்லையே. அதை தான் சொல்ல வரேன் நான். இப்போ அதிமுக நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து சதவீத ஓட்டு அதிகமாச்சு.
ஆட்சி வரல சார், ஆட்சி போயிடுச்சு சார், வாக்கு சதவீதத்துல இருக்க இடம் கிடைக்கல, ஆட்சி போயிடுச்சு.
இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன், இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன்.
ம்.
இப்போ பத்து சதவீத ஓட்டு கூட வந்துச்சு, அவங்களுக்கு எட்டரை சதவீதம் குறைஞ்சிச்சு இல்லையா?
ம். ம். ம்.
அதுல இதுல என்னென்ன பலம் பலவீனம்னு பார்க்கணும். திமுக சைடுல கூட்டணி பலம் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது பலம் என்னன்னா, முதல் முறையா ஸ்டாலின் தலைவராகி முதல் முறையா ஒரு ஆளுமையோட வந்து நிக்கிறார்.
ம்.
சரியா? அங்க எந்த முரண்பாடும் கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் எதுவும் கிடையாது.
கலைஞர் என்ற ஆளுமை இறந்த பிறகு முதல் முறையா வராரு. அப்ப முதல் முறையான் போது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், சரி வரட்டும்.
ம்.
அந்த சைடு அட்வான்டேஜா, இந்த சைடு என்ன டிஸ்அட்வான்டேஜ், பலவீனம் என்ன?
ம்.
அதிமுக சைடு மிகப்பெரிய ஆளுமை ஜெயலலிதா அம்மா மறைஞ்சிட்டாங்க.
ம்.
அடுத்ததாக பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இயற்கையாகவே அதிருப்தி இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
ம்.
ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், ஆஹ் கட்சிக்குள்ள பிரச்சனை, இரட்டை தலைமை, நிறைய குழப்பம். இது எல்லாத்தையும் மீறி எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சாங்க.
ம்.
இப்ப என்ன அந்த அட்வான்டேஜ்? இப்ப என்னன்னா திமுக சைடு என்ன பலவீனம்னா அதிருப்தி ஓட்டுகள் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும்.
ம்.
கூட்டணிக்குள்ள இருந்த அந்த உடன்பாடு தொண்டர்கள் மத்தியில இன்னைக்கு இருக்காது. ஏன்னா ஆமா, இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய அதிருப்தியை பார்த்துட்டாங்க.
எப்படி சொல்றீங்க அது இருக்காது? ம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வேங்கை வயல்ல நாங்க தான் புகாரே கொடுத்தோம்.
கரெக்ட் சார், இது எல்லாம் வெவ்வேறு இருந்தாலும் திரும்பவும் அந்த பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில அந்த செயினை இறுக்கி புடிச்சிட்டு தானே இருக்காங்க.
இல்ல, அதை தான் தவறுன்றேன். அந்த பாஜக எதிர்ப்புன்ற புள்ளி சட்டமன்றத்துக்கு ஒத்து வராது.
ம்.
அந்த பாஜக எதிர்ப்புன்ற புள்ளியில தான் எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சாங்க.
ம். சார், தமிழ்நாட்டுல ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட் நீங்க சொல்ற மாதிரி சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துலயுமே இருக்கே சார்.
பாஜக நாலு சட்டமன்ற தேர்தலில் வராது. அது காங்கிரஸ் ஆன்டி இன்கம்பன்சியும் வராது, இவரு இன்கம்பன்சியும் வராது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்னாச்சு? காங்கிரஸும் இது திமுகவும் கூட்டணி நாடாளுமன்றத்துல முப்பத்தி ஏழு இடத்துல ஜெயிச்சாங்க.
வெற்றி.
உடனே கலைஞர் என்ன சொன்னாரு, இந்திரா காந்தி சொல்லியாமா ஆட்சியை கலைச்சிருங்க, எம்ஜிஆர் ஆட்சி முடிஞ்சு போச்சு, ஃபுல்லா மக்கள் நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம், கலைச்சாச்சு.
ம்.
கலைச்ச உடனே எம்ஜிஆர் போய் கேட்கிறாரு மக்கள் கிட்ட, என்னன்றாரு, எப்ப நியாயம், அங்க காங்கிரஸ் வேணும்னு ஓட்டு போட்டீங்க, இல்லைன்னு சொல்ல, நேரு குடும்பத்துக்குள்ள தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்குமே பாசமா இருப்பாங்க, ஓட்டு போட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன ஏன் கழிச்சாங்க?
ம். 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 ம்.
ஆறே மாசத்துல தேர்தல், பெரிய அளவுல எம்ஜிஆர் படுதோல்வி காங்கிரஸ் திமுக.
ம்.
அப்போ மாறிச்சா இல்லையா? அதுதான் சொல்றேன், சட்டமன்றம் வேற நாடாளுமன்றம் வேற.
இல்ல சார், நீங்க இல்ல அதுதான் என்னன்னா எம்ஜிஆர் மக்களை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அந்த வாக்கை வாங்குறாரு. கருணாநிதி பாஜகவோட கூட்டணி வச்சாலும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த தேர்தலை வெற்றி பெறாங்க. திரும்ப பாஜகல இருந்து உடனடியா மூணே மாசத்துல காங்கிரஸ்க்கு போய் அங்கேயும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் அவருக்கு ஒரு வெற்றி கிடைச்சு பத்தாண்டுகள் பவர்ல இருக்காங்க. சோ இப்படி தலைவர்கள் வந்து கூட்டணி தொடர்பா வெவ்வேறு நிலைப்பாடுகள் எடுத்தாலும் மக்களை கன்வின்ஸ் பண்றாங்கல்ல, அந்த இது எடப்பாடிக்கு இருக்கான்னு நான் கேக்குறேன்.
கன்வெர்ட் பண்ணியா இல்லையே? நான் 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 என்ன சொல்றேன், தொண்ணூத்தி ஒண்ணுல அப்ப எப்படி தோத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி தோத்தாரு?
ம். ம். ம்.
இதெல்லாம் கன்வின்ஸ் பண்ண தவறிட்டாரா?
ம்.
ரெண்டு திமுகவை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸா ஒரு தடவை கூட ஆட்சியில இருந்தது கிடையாது. உண்மையா இல்லையா? அதே அதிமுக ரெண்டு தடவை அந்த மாதிரி வந்திருக்காங்க. மூன்று முறை கன்சிஸ்டண்டா ஒருத்தர் ஆட்சியில இருந்திருக்காரு அதிமுக எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
இரண்டு முறை கன்சிஸ்டண்டா கன்கரண்டா ஆட்சியில இருந்திருக்காங்க ஜெயலலிதா. கரெக்டா?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் சட்டமன்றத்துல ஆட்சி பீடத்துல கலைஞரால உட்காரவே முடியல.
அவருதான். ம்
அவர் மறைந்த பிறகுதான் கட்சி உடஞ்ச பிறகுதான் வந்தார்.
ம்
அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா அந்த பீக்ல கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும்.
ம் ஆனா இப்ப கட்சி இப்போ
இல்லை, இப்பவும் கட்சியா தான் இருக்குது. நான் அதான் அதுக்கு தான் உதாரணங்கள் சொன்னேன்ல உங்களுக்கு. ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் அதிமுக திமுக வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்
ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் அதிமுக வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இருபது லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ரெண்டு பேருக்கும்.
ம்
அந்த இருபது லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம், அவ்வளவுதான். நீங்க சிறுபான்மை பாத்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கான். அறுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டா கூட அதுல ஐம்பது லட்சம் பேர் திமுக கூட்டணி ஓட்டு போட்டிருப்பான்.
ம்
ஆனா வெற்றி வித்தியாசம் இருபது லட்சம் தான் இருக்குது.
ம்
அந்த பயம்தான் திமுக இருக்குது, ஸ்டாலினுக்கும் இருக்குது.
ம் ம்
ஏனென்றால் நெருக்கம் ஆயிடுச்சுன்னா தேர்தல் நேரத்துல இந்த ஓட்டு சதவீதம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா தனித்தனி கட்சின்னு பார்த்தா அதிமுக தான் அதிகபட்ச ஓட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் நிரூபிச்சிருக்காங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பது தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம். இந்தியாலேயே தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு பிறகு அத்தனை தொகுதியிலும் ஒரே சின்னத்துல நின்ற ஒரே கட்சி அதிமுக தான்.
ம் இப்போ ஜெயலலிதா இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல இரட்டை இலை நின்று அவங்களாலேயே வந்து ஒரு நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள் தான் வாங்க முடிஞ்சது. ஒரு நூறு இடங்கள்ல இரட்டை இலை வந்து தோல்வி அடைஞ்சது. இப்ப பாஜகவோட கூட்டணி, பாஜக கடந்த தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பன்னெண்டு சதவீத வாக்கு, என்டிஏ வந்து ஒரு பதினெட்டு புள்ளி ஏழு மூணு சதவீத வாக்குகளை வச்சிருக்காங்க. எடப்பாடி அதை விட ஒரு மூன்று இரண்டு சதவீதம் மூன்று சதவீத வாக்குகள் அதிகமா வச்சிருக்கும் போது இடங்களை பிரிக்கிறதுல பாஜக ஒரு பெரிய இடங்களை, கணிசமான இடங்களை வாங்குறது வந்து அதிமுகவுக்கு சிக்கல் தானே. ஒரு பாதிக்கு பாதி கொடுங்க, நாங்க என்டிஏக்கு பிரிச்சு கொடுத்துக்கிறோம், நீங்க ஒரு நூத்தி முப்பது இடங்கள் நில்லுங்க, நூத்தி நாற்பதுல நில்லுங்க. இரட்டை நூத்தி நாற்பதுல நின்னு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பாஜக எப்படி கூட்டணி ஆட்சி நடத்துவாங்கன்னு நமக்கு வரலாறு இருக்குல்ல.
இல்ல சரி, இப்ப வரலாறு இருக்குதுல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் கலைஞர் ஆட்சி தானே.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எவ்வளவு இடத்துல இருந்தார்? இருநூறு இடத்துல இருந்தாரா? சொல்லுங்க, எத்தனை இடத்துல இருந்தாரு?
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் கலைஞர் கருணாநிதி ஆட்சி.
ஆட்சி.
முதல் முதல்ல கலர் டிவி கொடுத்தது அப்போ கொடுத்தாச்சு.
ம் ம்
கலைஞர் காப்பீடு திட்டம் இன்சூரன்ஸ் கொடுத்தது அப்பதான்.
ம் ம் கொடுத்தாரு.
ரேஷன்ல வந்து ஒரு ரூபாய்க்கு இருபது கிலோ அரிசி போட்டது அப்பதான்.
ஆமா,
முதன் முதலா ரேஷன்ல பாமாயில் கொடுத்தது அப்பதான்.
கொடுத்தது. ஆமா,
பாலங்கள் கட்டினாரு, இதெல்லாம் செய்தார்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எத்தனை தொகுதியில இருந்தார்?
ஏன்னா கரெக்ட் கரெக்ட் நீங்க சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி ம் ம்
இந்த திட்டங்களை தாண்டி அந்த சமயத்துல டூ ஜி விவகாரம் ஒரு பெரிய அளவுக்கு இருந்தது.
ம்
செம்மொழி மாநாடு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இலங்கை தமிழர் விவகாரம், அந்த போர் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழக அரசியல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு வந்து இதை தாண்டி இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் நடந்ததுனாலதான் மெயினா டூ ஜி ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுச்சுல்ல.
தமிழக அரசுல தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுங்க இலங்கை போருக்கு இலங்கை போருக்கு இல்ல இல்ல அதனால சீட்டுங்களை தாரை வார்த்துட்டாரா?
உம் அந்த இதுல கான்பிடண்டா நின்னாரு. ஆனா மக்கள் இதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு கிரவுண்ட்ல எதிரொலிச்சதுனால தோத்துட்டாருன்னு சொல்றேன்.
எவ்வளவு எத்தனை இடத்துல நின்ற எத்தனை இடத்துல நின்றாருன்னு கேக்குறேன். நூத்தி பத்தொன்பது இடத்துல தான் நின்றாரு. அறுபத்தி மூணு இடம் காங்கிரஸ் குடுத்துட்டாரு.
ம்
மேல சிபிஐ ரைடு, கீழே கூட்டணி போய் அறுபத்தி மூணு இடம், முப்பது இடம் பாட்டாளி மக்களுக்கு கொடுத்துட்டாரு, பத்து இடம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கொடுத்துட்டாரு.
ஞாபகம் இருக்கு. ம் ம்
அவர் நின்றதே நூத்தி பத்தொன்பது தான், பாதிக்கு பாதி.
ம்
அது ஏன் நீங்க விமர்சனம் பண்ணல அப்போ?
ம் இல்ல சார், நான் சொல்றேன் நான் நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நான் என்ன சொல்றேன், நூத்தி பத்தொன்பதுல கலைஞர் வந்து எழுபது இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாலும் அவரால் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஜெயலலிதா அவர்கள் விமர்சிக்கிற மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட்னா கூட அது கலைஞர் ஆட்சி, கலைஞர் அமைச்சரவையா அவரால் நடத்தி கொண்டு போயிட முடியும்.
இப்ப தெரியுதா நான் என்ன சொல்றேன். இல்ல இல்ல இந்த இருங்க இருங்க சொல்லி முடிச்சிடறேன்.
எடப்பாடியால முடியுமா? அமித்ஷா விட்டுருவாரான்னு நான் கேக்குறேன்.
ஏன் முடியாது? ஏன் இப்படிதான் நீங்க எம்ஜிஆர் சொன்னீங்க? கலைஞர் எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? ஒரு கூத்தாடி கூத்தாடியில நாட்டாள முடியுமான்னு கேட்டாரு. எம்ஜிஆர் வந்தாரா இல்லையா? சரி, ஜெயலலிதா அம்மா அவர்களும் ஒரு ரொம்ப பாராட்டினாங்களா, மிகப்பெரிய ஆளுமை, இந்த மாதிரி வசீகரமா இருப்பாங்கன்னு.
ம்
மனைவி இருந்து ஜானகி அம்மாவை புறக்கணித்து விட்டு இந்த இருங்க, நான் சொல்றது என்ன சொன்னா, எந்த காலத்திலையும் அந்தந்த நடிகர்களோ இல்லைன்னா அந்தந்த தலைவர், குடும்பத்தின் தலைவர்னா அப்படியே ஏத்துக்குவீங்க நீங்கெல்லாம்.
சார் வெற்றி காட்ட முடியல சார் இபிஎஸ்னால. ம் ம்
உதயநிதியா கண்ணை முடின்னு கௌதம் ஏத்துக்குவார், ஓகே ரைட். எந்த நிதி வருஷம் வருஷம் ஏத்துக்கோ, இல்ல பொதுவா ஊடகங்களும் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
நான் சார் ம் ம் ம்
ஆனா ஒரு விவசாயி வந்தா எடப்பாடியால முடியுமா? எப்படி முடியும்? அவரால் முடியுமா? ஏனென்றா இப்ப அந்த குடும்பத்துல யாருன்னா மகனோ மகளோ வந்திருந்தா எம்ஜிஆர் பையன் வந்தா கம்முன்னு கையை கூப்பி ஏத்துக்குவோம். அதுதான். ஒரு பாமரன் வந்தா யார் வேணாலும் வரலாம்.
சார் வெற்றியை காட்டணும் இல்ல சார்.
அப்படி இப்ப நான் இல்ல சார், வெற்றி இனிதான் வரும் சார்.
நீங்க பாமரன் வாங்க, விவசாயி வாங்க, கார்பெண்டர் யாரு வேணா வாங்க, வெற்றி வரணும் இல்ல சார்.
வெற்றி எழுபத்தஞ்சு இடத்துல தோத்துருக்காங்க சார்.
ஆட்சி போயிடுச்சே சார்.
சார் ஆட்சி போறது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன், ஆட்சி போறது சொல்ல, அதே திமுக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதிமூணு தேர்தல்ல தோத்துருக்குறாங்க.
ம்
அதுல ஆர்கே நகர்ல டெபாசிட்டே போச்சு அந்த சுயேட்சை கிட்ட.
இல்ல அதுக்கப்புறம் அவங்க திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய வெற்றி இல்ல, இருபத்தி ஒண்ணுல வெற்றி இல்ல, இருபத்தி நாலு வெற்றி இல்ல, அடுத்தடுத்து தொடர் வெற்றிகள் சார்.
சார் இது கேளுங்க, நான் என்ன சொல்றேன், இது கேளுங்க, இப்ப வெற்றி வந்துரும்ன்ற பயத்துல தான் அலறாங்க. இப்ப எடப்பாடி ஆட்சி வந்துரும் அந்த பயத்தை.
இல்ல அதுதான் பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாங்களே.
சார், ஒரு சட்டமன்ற தேர்தல்ல தான் தோத்துருக்குறாங்க.
ம்
நீங்க நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு வைக்காது. நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது மோடியா ராகுலான்ற தேர்தல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராகுல் தான், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா தான், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சோனியா காந்தி தான். இந்த எண்ணம் பரவலா எல்லார் மத்தியிலும் இருக்குது.
சார் நீங்க இல்ல அதுவும் பொது தேர்தல் தானே சார்.
அவ்வளவுதான்.
அதுலயும் அதிமுக இரட்டையில தானே போட்டியிடுது, அதுலயும் எம்பிக்கள் வெற்றி பெறணும் இல்ல சார்.
உங்களுக்கு என்ன சொல்றேன்னே புரியல. உங்களுக்கு நான் சொல்றது இல்ல.
இல்ல எனக்கு புரியுது நீங்க சொல்றது சார்.
இன்னைக்கு வெற்றி இல்ல இல்ல வெற்றின்றது என்னன்னா, அப்ப நீங்க நாம் தமிழர் கூட அப்படிதான் சொல்லிடலாம்.
எண்ட் ஆஃப் வெற்றி வேணும் சார். நீங்க
அதாவது அப்படி வெற்றின்றது கிடையாது.
அப்ப நீங்க இல்ல நீங்க அதிமுக நாம் தமிழரோட கம்பேர் பண்ணீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
இன்னைக்கு இன்னைக்கு இல்ல நீங்க தான் சொல்றீங்க, நீங்க தான் அப்படி சொல்றீங்க. வெற்றி வெற்றின்னு கம்பேர் பண்ணா எல்லாரையும் கம்பேர் பண்ணிடலாம்.
கட்சி உயிர் போட இருக்கணும்னா வெற்றி வேணும் இல்ல சார்.
வெற்றி உயிர் போட இருந்த கட்சி தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் உயிர் போட இருந்துச்சு.
ம் ம்
அது சொல்லுங்க. ஆட்சி கட்டில இருந்து எப்போ இறங்கிட்டாரோ அதற்கு பிறகு உயிர் போட இருந்துச்சா? சரி, இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் திமுக ஆரம்பிக்குது.
ம்
பதினெட்டு வருஷம் அறுபத்தி ஏழுல தான் ஆட்சி பிடிக்குது. அப்ப அண்ணா கிட்ட சொல்லிட்டு இருக்கலாமா, உயிர் போட இல்லையே உங்க கட்சி கழிச்சிட்டு போயிருங்கன்னு சொல்லிருக்கலாமா?
அது புதிய கட்சி அப்பதானே சார் ஆரம்பிச்சது.
அதுதான் சொல்ல, எதுனாலும் சரி, புதிய கட்சியா இருந்தாலும் புதிய தலைவராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் உயிரோடு வரைக்கும் ஜெயிக்க முடியல பதினாலு வருஷம், அப்ப சொல்லிட்டு போயிடலாமா கழிச்சிட்டு போயிருங்கன்னு?
அதிமுக புதிய கட்சி இல்ல சார். ம் ம்
அதனால அப்படி கிடையாது. ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு சதவீதம் குறையும் கூடும்ன்றது வேற விஷயம்.
ம்
போன தேர்தலில் எடுத்துக்கோ, தைரியமா தனியா நின்றார். எப்படி நின்றாரு? ஒரு பக்கம் ராகுலா ஒரு பக்கம் மோடியான் போது நீங்க சொல்ற அதே கணக்குல பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் பேரு எங்களுக்கு எடப்பாடி இந்த நாட்டின் பிரதமர் ஆகணும் அப்படி போட்டவங்க தானே.
ஓ, நீங்க அந்த ஆங்கிள் பாக்குறீங்களா?
ஆமா ஆமா, மூணு பேர் நிற்கும் போது அவங்க அவரு அவர் ராகு அதுதான் அவர் எங்க தலைவர் பிரதமர் ஆகணும்ன்ற விதத்துல இருபத்தி மூணு சதவீதம்.
அப்படியா? அது அதிமுக வாக்கு வங்கி அப்படி எடுத்துக்கலாமா? ம்.
அது எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதை பாருங்க, தனியா நிக்கிற நீங்க சொல்ற மாதிரி ஆளுமை இல்லாதவரு, சாதாரணமானவரு, எந்த பின்னணியும் இல்லாதவரு, ஆனா இருபத்தி மூணு சதவீதம் அந்த ஓட்டை கட்டுக்கோப்போட வச்சிருந்தாரா இல்லையா?
நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
ஓகே.